மாமா, லைஃப்ல பெருசா ஏதாவது பண்ணணும் மாமா, என்ன பண்ணலாம்?
ஏதாவது பண்ணந்தவி, ஆனா என்ன பண்ணோம் தான் தெரில. இரு, சவு கிட்ட கேட்கலாம்.
அட்லீஸ்ட் நியூஸ் பேப்பர்ல ஃபர்ஸ்ட் பேஜ்லயாவது வரணும் மாமா.
நாக்கா நீங்க இன்னும் நியூஸ் பேப்பர் நியூஸ் பேப்பர்னு நைன்டிஸ்லேயே இருக்கீங்க. இப்போலாம் யூடியூப், இன்ஸ்டா, ட்விட்டர்னு எவ்வளவோ வந்தாச்சு.
என்னது இன்ஸ்டா யூடியூபா? அதெல்லாம் நம்ம எப்படிடா பண்றது? நமக்கு அதை பத்தி என்ன தெரியும்?
அட போங்க சித்தப்பா, நீங்க வேற. இப்பெல்லாம் பெரிய ஆளா இருக்க நிறைய பேர் இன்ஸ்டா யூடியூப் யூஸ் பண்ணி தான் பெரிய ஆளா இருக்காங்களே.
சரிடா, நம்மளும் அப்போ ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிடலாமா?
யூடியூப் சேனலா? யூடியூப் சேனல்லாம் என்ன கதை இருக்கணுமே. நாம சொல்ற கதைலாம் யாரா கேட்பா? அதுக்கெல்லாம் நிறைய பேர் வேணாமாடா?
நிறைய பேரா? அவ்வளோதானே, நம்ம குடும்பமே ஒரு காக்கா கூட்டம் தான். இதை விட பெரிய கூட்டம் வேணுமாடா?
என்னடா காக்கா வச்சு வடை சுட்ட பாட்டியே ஃபேமஸ் ஆகும், நம்ம ஆக மாட்டோமா?
சூப்பரு, அப்ப ஆரம்பிச்சிடலாமா?
ஆரம்பிக்கிறதுலாம் ஓகே, ஃபர்ஸ்ட் பேரை டிசைட் பண்ணோம்ல, என்ன பேரு?
என்னோட பேரை வச்சிடலாம்.
இல்ல இல்ல, என் பேர் வைக்கலாம்.
டேய் டேய் டேய், என் பேரு உன் பேர்லாம் கிடையாது, நம்ம பேரை வைக்கிறோம்.
நம்ம பேரா? நம்ம பேருனா காக்காவா?
காக்காவா? கேட்சியாவே இல்ல, கூட ஏதாவது சேர்த்து வைங்க.
ஏதாவது பேரை சொல்றானா நொட்டு சொல்லிட்டு இருக்கீங்க.
பேரு தானே, யோசிக்கலாம் இருங்க.
காக்கா கூட்டம்,
காக்கா கூடு,
kakkaa kadhai.
என்னன்னா சொன்னேன், காக்கால இருந்து தான் கதை வந்துச்சு, கதையில இருந்து தான் காக்கா வந்துச்சு. ஸோ kakkaa kadhai நல்லா தானே இருக்கு.
நல்லா இருக்கியா? சூப்பரா இருக்கு.
ஏய் செம்மையா இருக்கு.
நல்லா இருக்கு. அப்ப இந்த பேரை வச்சு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிடலாமா?
ஏய் என்னடா நாங்க எல்லாம் ஜாலியா பேசிட்டு இருக்கோம், நீ மட்டும் டல்லாவே இருக்க.
டேய், நீங்கெல்லாம் ஃபியூச்சர்ல பெரிய ஆளா வரதை பத்தி பேசுறீங்க, ஆனா எனக்கு நாளைக்கு சோறு கிடைக்குமானே தெரியலையே.
டேய் சாப்பாடு தானடா, அதுக்கு ஏன்டா கவலைப்படுற? நாளைக்கு எல்லாருக்கும் சாப்பாடு கிடைக்கும்டா. அதுக்கு நான் ஒரு சூப்பர் ஐடியா வச்சிருக்கேன், நாளைக்கு சொல்றேன்.
Welcome to kakkaa kadhai channel.